ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பற்றி பார்க்கலாமா? சீதா அருணை காதலிக்கும் விஷயம் வந்து முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியுது. அருணை பார்த்ததும் முத்துவும் மீனாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா? சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்தடுத்து இனிதான் பஞ்சாயத்தே வரப்போகுது. ஏற்கனவே ரோஹிணி சிட்டியிடமிருந்து திருட்டு நகையை வாங்கியிருக்கிறாங்க. அதையும் விஜயாகிட்ட கொடுத்துருக்காங்க. விஜயாவின் மனம் மாறுவதற்காக ரோஹிணி எடுத்த முடிவு இனி ரோஹிணிக்கு ஆப்பு வைக்க போகிற மாதிரி தெரியுது. சிட்டியிடம் ஒருவர் திருட்டு நகையை கொடுத்துருக்காங்க. அதை குறைந்த விலையில் கொடுத்துட்டு ரோஹிணி வாங்கியிருக்காங்க. அதனால் இனி போலீஸ் விசாரணை வரும்போது விஜயாவுக்கு பிரச்சனை வரும். இல்லை என்றால் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக மீண்டும் அந்த நகையை ரோஹிணி திருடுவா. அப்போது விஜயாவால் குடும்பத்தில் பிரச்சனை நடக்கும். ஏற்கனவே விஜயா ரோஹிணியை மதிக்காமல் எப்போதும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போது எடுத்த முடிவால் மீண்டும் பிரச்சனை வரப்போகுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது முத்துக்கும் போலீஸ்காரர் அருணுக்கும் ஆரம்பத்திலே இருந்து முட்டி மோதிக்கிட்டே இருக்கிறாங்க. இருவருக்கும் ஈகோ தலை தூக்கி இருக்கும் நிலையில் ஒருவர் ஒருவர் மாட்டி விடுவதற்கும் ஒருவரை ஒருவர் அசிங்கப்படுத்துவதற்கும் தான் இருவரும் போட்டி போட்டு கொண்டு இருக்காங்க. நான் தான் இந்த ஊரிலேயே நேர்மையானவன் என்று சொல்லி கொண்டிருந்த அருண் முத்துவை பழி வாங்குவதற்காக அவர் மீது பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க. கடைசியில் அது அவருக்கே ஆப்பு வச்சிருச்சு. அதே போல் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சம்பவம் இப்போது நடக்க போகுது. அதாவது அருண் வந்து சீதாவை காதலிக்கிற விஷயம் முத்துவுக்கும் மீனாவுக்கும் எப்போது தெரியும்னு எதிர்பார்ப்பில் இருந்தவர்களுக்காக தான் இப்போது வெளியான ப்ரமோ மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதில் முத்துவிடம் மீனா சீதா காதலிக்கும் விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதோடு நம்ம அந்த நபரை வந்து பார்த்து ஓகே சொன்னால் தான் சீதா வந்து கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லி சொன்னதும் முத்துவும் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ போகிற வழியில் வந்து மாப்பிள்ளையை பார்க்க போகிறோம், நம்ம இப்போ சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லி முத்து பழக்கடையில் இறங்கி பழம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ சீதாவுக்கு ஃபோன் பண்ணு, அவருக்கு என்ன பழம் பிடிக்கும்னு கேளு, நம்ம பிடிச்ச பழத்தை வாங்கிட்டு போகலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு பழம் வாங்குங்க, அதனால என்ன இருக்குதுன்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை நீ சீதா கிட்ட கேளுன்னு சொன்னதும் சீதாவுக்கு ஃபோன் பண்ணி மீனா கேட்குறாங்க. அப்போ அருணுக்கிட்ட கேட்டு சொல்கிறாங்க. மாதுளம்பழம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் மாதுளம்பழம் வாங்கிட்டு வராங்க. அப்புறமா ஸ்வீட் கடைக்கு போகிறாங்க. ஸ்வீட் என்ன பிடிக்கும்னு சொல்லி கேளுங்கன்னு கேட்டேன்னு சொன்னோன்னே கேட்குறாங்க மீனாவும் சீதா கிட்ட. அப்புறமா ஸ்வீட் வாங்கிட்டு போகிறாங்க.
அருண் சொல்கிறாங்க சீதா கிட்ட, உங்கள் மாமா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் அக்காவையும் நல்லாவே பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அருணும் நானும் நல்லா பார்த்துக்குவேன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பிறகு முத்துவும் மீனாவும் சீதாவும் அருணும் இருக்கிற கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு சீதா வந்து அருணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான் இவர் தாங்கிறங்க மாதிரி. ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் பார்த்துட்டு ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. அருண் அவங்களைய பார்த்து தான், ஆஹா இவ்வளோ நாளாக நம்ம பிரச்சனை பண்ணது சீதாவோட குடும்பத்துக்கிட்ட தானா, சீதாவோட அக்கா வீட்டுக்கார்ட்ட தானா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்காங்க. அவர் மனசுக்குள்ளே பல எண்ணங்கள் இந்த மாதிரி ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி முத்துவும் இந்த கேடுகட்டவனை போய் சீதா லவ் பண்ணியிருக்கிறாளே அப்படின்னு சொல்லி முத்து மனசுக்குள்ளேயும் பல எண்ணங்கள் ஓடிட்டுருக்கு. என்னையவே இவன் ஜெயிலுக்குள்ளே அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணவன் தானே, ஒரு டைம் கிடச்சிச்சின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு என்னை எவ்வளவோ கேவலப்படுத்த நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இவ்வளோ இந்த மாதிரி கேவலமான ஆளவா வந்து சீதா லவ் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்து மனசுக்குள்ளே என்னென்னமோ ஓடிட்டுருக்கு. மீனாவும் அருணை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவன் ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரரை வந்து ஜெயிலில் தள்ள நினைச்சவர் தானே, அவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு நினச்சவர் தானே, இப்படி ஒரு தப்பான ஆளை வந்து சீதா லவ் பண்ணியிருக்கிறாளே, இவளை நான் எப்படி இவளோட மனசை மாற்றுறது அப்படின்னு சொல்லி முத்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் சீதாவோட தம்பியை வந்து அருண் தான் காப்பாற்றுறதுக்கு உதவி பண்ணியிருக்கிறார் போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அருண் வந்து கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி சீதா வந்து கையை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. அப்போ அருண் வந்து அப்போ சொல்கிறாங்க, இவங்களோட அனுமதியோட தான் நம்ம கல்யாணம் நடக்கும்னா அது கண்டிப்பாக நடக்காது, ஏன்னா அவங்களோட பார்வையில் நான் ரொம்ப கெட்டவனாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சீதா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் எங்கள் மாமா பேசவே ஆரம்பிக்கலை, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சீதா சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்து இப்போ பேசுகிறாங்க அருணுக்கிட்ட, எங்க நீங்கள் நெசமாக உண்மையிலேயே வந்து சீதாவை லவ் பண்ணுறீங்களா, அவளை வந்து கடைசி வரைக்கும் கண் கலங்காமல் பார்த்துக்குவீங்களா, வாழ்க்கை முழுவதும் நேர்மையாக இருப்பீங்களா அப்படின்லாம் முத்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அருண் சொல்கிறாங்க, நான் எப்பயுமே நேர்மையாக தான் இருந்திருக்கேன், அது உங்களை தவிர, ஏன்னா நீங்கள் என்னை டீஸ் பண்ணனால தான் நான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அருண் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சீதா கேட்குறா, நீங்கள் எல்லாம் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போது தான் நடந்த விஷயத்தை எல்லாம் மீனா ஒன்று விடாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் அந்த வயசான தாத்தா பாட்டிகிட்ட ஆரம்பித்த பிரச்சனை இன்றைக்கி முத்துவோட லைசன்ஸு கேன்சல் பண்ணுற வரைக்கும் நடந்த பிரச்சனையெல்லாம் வந்து மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க.
அப்போ முத்து சொல்கிறாங்க, அருண் ரொம்ப நல்லவர் தான், என் மேலே இருக்கிற கோவத்தினால தான் இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து முத்து அருணை புரிஞ்சுக்கிட்டு சீதாவையும் அருணையும் சேர்த்து வைப்பாங்களா,
அருண் மேலே இருக்கிற கோவத்தினால சீதாவையும் அருணையும் பிரித்து வைப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்.